அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தில் தனுசு மீன ராசிகளுக்கு அதிபதியான குரு பகவான் தற்போது 2024 மே மாதம் 1ஆம் தேதி ஒரு நண்பகல் 12 மணிக்கு 12:59 மணிக்கு மேச ராசியில் உள்ள கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியில் உள்ள கிருத்திகை 2ஆம் பாதத்திற்கு குரு பெயர்ச்சி அடைந்துள்ளார். குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் பார்வை பார்க்கும் இடம் அப்படின்னும் போது 5, 7, 9ஆம் பாவம் 9ஆம் இடம் அப்படிங்கிறது கன்னி, விருச்சிகம், மகர ராசிக்கு ஒரு சிறப்பான பலனை அளிக்கும். அதே குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வை பார்க்கும் இடமானது சிறப்புறும் சொல்லுவாங்க. இப்போ விருச்சிக ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலனை நாம் இப்போ பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல, அதாவது கலத்திரஸ்தானம், கூட்டு தொழில் இவற்றையெல்லாம் பார்க்கக்கூடிய இடத்துல குரு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், சஞ்சரித்திருக்கிறார். அப்போ அந்த 7ஆம் இடம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அது பார்க்குற ராசியை பார்க்குது. அப்போ ஜென்ம ராசியை பார்க்குது. 7ஆம் இடத்துல இருக்குது குரு. ஸோ அப்போ சுபகாரியம் குருபலன் உண்டுன்னு சொல்லலாம். சுபகாரியங்கள் நிகழக்கூடிய இடமாக அமைந்திருக்கிறது. அப்போது வாடிக்கையாளர்கள் நிறையா அப்போ கிடைப்பாங்க. இவங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் சிறப்பாக இருக்கும். இதே திருமணம் ஆகாத விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தால் திருமண வைபவம் நடக்கும். ஏன்னா அதுக்கான குரு பலன் இருக்கிறதால கண்டிப்பாக நடக்கும். திருமணம் ஆனவர்களுக்காக இருந்தால் இரண்டாவது குழந்தைக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதுவரை அதுக்கான சான்ஸ் இல்லைன்னும் போது இந்த தருணம் அவங்களுக்கு கிடைப்பு, குரு பார்வையால் அது கிடைக்கும். இப்போ சமுதாயத்தோடு இணைந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவானவர் யாரை ஜென்ம ராசி அப்படின்னும் போது அந்த விருச்சிக ராசியை பார்க்குறாரு. அப்படி பார்வையிடுறதால அது ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த இடத்துல. அப்போ அது குரு சந்திரனை பார்க்கறதால ஒரு குருச்சந்திர யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதே கேந்திரஸ்தானத்தை பார்க்குது. அதாவது 1, 4, 7, அந்த 1, 4, 7, 10 அப்படிங்கிறத விட அது கரெக்டாக 7ஆம் பார்வையிடுவதால் ஒரு சிறப்பு இருக்கிறது. இப்போ விருச்சிக ராசியினருடைய இளைய சகோதரர் அப்படி இல்லை அப்படின்றாலும், இளைய சகோதரர் இருந்தாலும் சரி, அவங்களுக்கோ இல்லை தன்னுடைய சகோதர ஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கோ அந்த தகவல் தொடர்புகள் இது எல்லாமே ஒரு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ வீடு வாகனம் ஏதாவது வாங்குறதோ விற்கிறதோ இருந்தால் வேணால் அதை இந்த டைமில் நல்லா சேல்ஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வாங்கக்கூடிய அக்ரிமெண்ட்டு, ஒப்பந்தங்கள் இவையெல்லாம் போடலாம். வீடு வாகனத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ அடிக்கடி இடம் மாற்றக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இது குறுகிய கால ஒப்பந்தங்களை ஏற்படுத்தும். அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். ஏதோ நிலம், வீடு, வாகனம் இதெல்லாம் இருக்குன்னா அதுக்கு சார்ந்த அக்ரிமெண்ட் போடுறது, வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி செயல்பாடுகள் இங்கே இருக்கும். அதே மாதிரி ஒரு தைரியம் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரியஸ்தானம் இல்லையா? ஸோ தைரியத்தோட எந்த ஒரு வேலையும் செயல்படக்கூடியவராக இருப்பார். அடுத்து விருச்சிகராசினுடைய மூத்த சகோதரர் அப்படின்ட்டு யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால ஒரு வெற்றி. ஸோ எல்லாவற்றிலும் ஒரு வெற்றி அடையக்கூடிய இடமாக அமைகிறது. லாபம் என்று சொல்லக்கூடிய திருப்தி ஏற்படுத்தக்கூடிய 11ஆம் பாவத்தையும் குரு பார்வையிடுகிறார். 1, 3, 7, 11ஆம் பாவத்தை குரு பார்வையிடுவதால் விருச்சிகராசிக்காரர்களுடைய கடன் தீரும். இதுவரை ஏதாவது கடன் அந்த மாதிரி ஒரு சுமை இருந்தால் அது தீரக்கூடிய அமைப்பாக இருக்குது. சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒரு வங்கியில் ஒரு சேமிப்பு இருக்கும், அது வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது வரவுன்னா வரவுக்குள்ளாரி செலவு செய்யக்கூடிய நிர்பந்தத்தை ஏற்படுத்திக்குவாங்க. ஸோ வீண் விரயங்கள், வீண் செலவுகள் இல்லாமல் எவ்வளோ வரவு வருதோ அதுக்கேற்ற மாதிரி செலவு செய்யக்கூடியவராக இருப்பார்கள். நண்பர்கள் வரவால் ஒரு திருப்தி ஏற்படும். இப்போ பார்க்காத, இதுவரை பார்க்காத ஒரு நீண்டகால நண்பர்கள் இவங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ திருமணமானவர்களுக்காக இருந்தால் அதே கணவன் மனைவி இதனால் வர ஒரு குழப்பத்தோடு இருந்தவர்களாக இருந்தால் இப்போ இணைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி படிப்பு விஷயத்தில் சொல்லும்போது ஆராய்ச்சிக்கான படிப்பு, இதில் வந்து ஒரு கல்விக்கான ஆர்வம் ஏற்படும். கல்வி, கடன், நோய் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். பிரச்சனைகள் இருக்கவங்க இப்போது அதுக்கான தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டம், லாபம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய 11ஆம் இடத்தை தான் இந்த குரு பார்வையிடுவதால் தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறதும் இங்கே கிடைக்கும். தெய்வ வழிபாட்டால் குரு பார்வையும் பெறுவதால் இப்போ இந்த சமயத்தில் கோயிலுக்கு போவதோ அல்லது பரிகாரம் போன்றவைகளெல்லாம் செய்வதால் கை மேலே பலன் கிடைக்கும். இதனால் இப்போ இதுவரையும் நம்ம கோயிலுக்கு போயிருக்கோம், பட் அதுக்கான பலன் கிடைக்கலையே அப்படின்ட்டு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இப்போது அருமையான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதே மாதிரி வேண்டுதல் ஏதாவது இருந்தாலும் வேண்டிட்டு வரலாம். ஸோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய செயல்களும் நம்ம இப்போ செய்யலாம். அதனால் நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சகோதரன் தான் சகோதரர்களால் ஒரு நன்மை கிடைக்கும்.
இதே சனி பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால ஸோ அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ விருச்சிக ராசியினருக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இது சார்ந்து தாயாருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுவதுண்டு. அதனால் தாயாருடைய உடல்நல அக்கறை செலுத்தணும், கவனம் தேவை. ஸோ குலதெய்வ வழிபாடு இப்போ இதுக்கு சிறந்ததாக இருக்குது. ராகு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அப்போவும் இந்த ராகு பகவானால் சில குழப்பங்கள் ஏற்படுவதுண்டு. குழந்தைகளால் மிகுந்த மன கஷ்டம் இதெல்லாம் இருக்கும். தொழில் வந்து செய்யணும்னு அதை விட்டுட்டு பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் குரு பார்வை இருக்கிறதால அகம்புறம் சார்ந்த விஷயங்களில் மகிழ்ச்சியே உண்டாகும். ஸோ எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்வுக்கு கொண்டு வந்துடும். ஸோ அந்த பிரச்சனையை அகல வைத்திடும். இவை யாவும் பொது பலன்களே. தங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப பலனானது மாறுபடும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.